ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் வந்து சக்கரை பொங்கல் தை திருநாள் அன்னைக்கு இனிப்பு செய்து தை மாதத்தை வரவேற்க போகிறோம். இந்த தை மாதத்தில் பானையில் செய்த சக்கரை பொங்கல் ரொம்பவே அருமையாக இருக்கும். இது எப்படி செய்யுதுன்னு செய்முறை விளக்கத்தை பார்க்கலாம். இப்போ 1.25 டம்ளர் அரிசி, அரை டம்ளர் பாசிப்பருப்பு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். பானையை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஓவர் நைட் வச்சுருங்க. அது மறுநாள் எகைன் திரும்ப அந்த தண்ணியை கலைச்சிட்டு அதை எகைன் வாஷ் பண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். அதில் ஒரு மஞ்சள் கொத்து, கொஞ்சம் விபூதி, குங்குமம்லாம் இட்டு அந்த பானைக்கு 1.25 டம்ளர் ரெண்டுனால 6 டம்ளர் தண்ணி, 1 டம்ளர் பால் நான் அதில் ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து நம்ம ஒரு கற்பூரம் ஏற்றி விநாயகர் வந்து மஞ்சளில் விநாயகர் பண்ணி வெத்தலையில் வச்சு கோலம்லாம் போட்டு இந்த பொங்கல் நமக்கு நல்லபடியாக வரணும், பொங்கல் மாதத்துலேருந்து இந்த வருஷம் ஃபுல்லாக நமக்கு நல்லபடியாக நடக்கணும்னு வேண்டிக்கிட்டு பொங்கலை வைக்கிறோம். பொங்கல் வந்து பானையில் வந்து இந்த தண்ணி வந்து பொங்கி வரும் இல்லைங்களா, அது வந்து நமக்கு கிழக்கு பார்த்து பொங்கினா ரொம்ப நல்லதுங்க. ஸோ அதே மாதிரி நான் வச்சேன், எனக்கு அதே மாதிரி கிழக்கு பார்த்த மாதிரி தாங்க பொங்கி வந்தது. பாருங்கள், ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நமக்கு நடந்தால் இதெல்லாம் நமக்கு வந்து நல்லதுன்னு சொல்லுவாங்கங்க, நல்ல சகுனங்கள் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நம்ம செய்யும்போது வீட்டுக்கும் நல்லதுன்னு சொல்லுவாங்க. இதோட வந்து நான் நல்லா வாஷ் பண்ணி வச்ச அரிசி இருக்குங்களா, அதை எடுத்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கிறோம். இதை நான் கலரி கலரி விட்டு நல்லா வெந்து வர பதத்துக்கு கொண்டு வந்ததுக்கப்புறம் நான் வந்து 1.25 டம்ளர் அரிசினால நான் வந்து நியர்லி 2.75 டம்ளர், அதே டம்ளர்லேயே நீங்கள் எல்லா அளவும் எடுத்துக்கோங்க. வெல்லம் எடுத்து கொஞ்சமாக தண்ணி போட்டு நான் வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன் ஸ்டவ்வில் வச்சு. அதை வடிகட்டிக்கலாம், ஏன்னா ஒரு சில டைமில் கல் இருக்கும். ஸோ அதையும் வந்து அந்த ரைஸ் நல்லா வெந்ததில் ஆட் பண்ணிவிட்டு முந்திரி திராட்சை உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணி நெய்யில் வறுத்து இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கிளறி விடுங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க சுட சுட சாப்பிடும்போது. இதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம், கொஞ்சமான சால்ட், ஒரு சிட்டிக்கை சால்ட்டு, கொஞ்சம் ஏலக்காய் பொடி. பொங்கலுக்கு சாமி கிட்ட வச்சு படைச்சி விருந்து கொடுங்க, ரொம்பவே அருமையாக இருக்கும். Thanks for வாட்சிங்.